நீதி எப்படி வழங்குற நீதி? நீ வழங்குற நீதியினுடைய லட்சணத்தை பாத்தீங்களா? பாபர் மசீது தீர்ப்பு கொடுத்தாங்களா இல்லையா? என்ன அதாவது இடிச்சவனுக்கு 2 பங்கு, இழந்துட்டு நிக்கிறானே இவனுக்கு ஒரு பங்கு கொடுத்தானா இல்லையா? அந்த ஆலமரத்து அடியில சொம்பு வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லுவானே, அதை விட கேவலமான நீதி இதுதான் இவர்களுடைய நீதி. அதே மாதிரி அப்சல் குரு என்ற ஒரு அப்பாவிய தூக்கில போட்டிய, என்னடா ஏண்டா என்னடா தப்பு பண்ணா அப்படின்னா, அவர் மேல எந்த குற்றமும் இல்ல, அவர் குற்றம் செஞ்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, ஆனா இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சி சொல்லுதான் இவரை தூக்குல போட சொல்லி. ஆமாடா, உங்க கூட்டு பொறியியல் மனசாட்சி சொன்னிச்சுன்னா போடணுமா, தூக்குல போடணுமா? எப்படிப்பட்ட இழிவு பாத்தீங்களா? இதுதான் இவர்களுடைய நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு. கொஞ்சம் யோசனை பண்ணி, செத்தவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அவன் செத்து போய் 5 வருஷம் ஆச்சு, அவனுக்கு 3 மாத கடுங்காவல் தண்டனை அறிவிச்சாங்களாம். அவன் பொண்டாட்டி போய் கோர்ட்ல கேச போடுறான், என் புருஷன் செத்து போய் 5 வருஷம் ஆச்சுடா, இன்னைக்கு வந்து அவனுக்கு 3 மாத கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்கீங்களா? இதுதான் இவர்களுடைய நீதி. பாத்துக்கிறீங்க. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த நீதி இருக்கின்றது மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய நீதி, மனிதர்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய நீதி. இந்த நீதியின் பக்கம் நீங்கள் வந்தீர்களே ஆனால், இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையின் பக்கம் நீங்கள் வருவீர்களே ஆனால், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சுகமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும்.